ஆற்காட்டில் இந்திய குடியரசுக் கட்சியின் மாநில தலைவர் தங்கராஜ் அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்தார். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காட்டில் பேருந்து நிலையம் அருகே உள்ள அம்பேத்கரின் திருவுருவ சிலைக்கு அவரின் அறுபத்தி ஒன்பதாவது நினைவு தினத்தை முன்னிட்டு இந்திய குடியரசுக் கட்சியினுடைய மாநில தலைவர் தங்கராஜ் அம்பேத்கரின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செய்தார். இதனைத் தொடர்ந்து அளந்தலை, திருமலைச்சேரி மற்றும் பல்வேறு இடங்களில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு அம்பேத்கரின் சிலை மற்றும் படங்களுக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்யப்பட்டது. இந்த நிகழ்வின் போது மாநில பொதுச் செயலாளர் திருப்பத்தூர் கோபிநாதன், மாநில பொருளாளர் சி பாலசுந்தரம், மாநில துணைத் தலைவர் சம்பத்குமார், இளைஞரணி செயலாளர் ஆனந்தன், திருவண்ணாமலை மாவட்டத்தை சேர்ந்த ஜெயமூர்த்தி, ஆற்காடு ராஜாராம், தங்கமணி, வாலாஜா நகர ஒன்றிய கிளைக்கழக நிர்வாகிகள் சஞ்சீவி, சித்தார்த்தன், கே பாபு உள்ளிட்ட பல்வேறு பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டு இந்த நிகழ்ச்சியினை சிறப்பித்தனர்.